அனைவருக்கும் வணக்கம். 10th new tamilbook இயல் 2 விரிவானம் புயலிலே ஒரு தோணி ப. சிங்காரம். இயற்கையின் அசைவுகள் அனைத்தும் அழகிய நாட்டியமாய் அமையும் போது இனிமையும் மகிழ்வும் ஒருங்கே பெறுகிறோம். அதே இயற்கையின் அசைவு சீற்றமாய் ஊழித் தாண்டவமாக மாறுகையில் எதிர் நிற்க இயலாது தோற்றுத்தான் போகிறோம். சுற்றியுள்ள இயற்கை நம்மைச் சுருட்டிச் செல்ல எத்தனிக்கும் போது புயலின் பெருங்காட்சி உயிரை உறைய வைக்கிறது. அதில் கிடைக்கும் பட்டறிவு அனைவருக்கும் பயன்படும் இலக்கியமாகிறது. இந்த நெடுங்கதையின் சில பக்கங்களும் அப்படித்தான் புயலின் சீற்றத்தை கண்முன் விவரிக்கின்றன. புயல் மழை தெறிக்கும் அக்காட்சி. 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் தெற்காசிய நாடுகளில் பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் குடியேறினர். அவ்வாறு குடியேறிய இனங்களில் தமிழினமும் ஒன்று. தமிழ்க் குடிகள் மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேசியா நாடுகளில் நெடுங்காலமாக வாழ்ந்து வருகின்றனர். நூலாசிரியர் அவ்வாறு புலம்பெயர்ந்த தமிழர்களில் ஒருவர். அவர் இந்தோனேசியாவில் மெபின் நகரில் இருந்தபோது இரண்டாம் உலகப் போர் நடந்தது. ஆசிரியரின் நேரடி அனுபவங்களோடு கற்பனையும் கலந்த கதைதான் புயலிலே ஒரு தோணி என்னும் புதினம். கடற்பயணத்தில் கண்ட காட்சிகளும் அதன் தொடர்ச்சியாக நடைபெறும் நிகழ்வுகளும்தான் இக்கதைப் பகுதி. கொளுத்திக் கொண்டிருந்த வெயில் இமை நேரத்தில் மறைந்து விட்டது. புழுங்கிற்று. பாண்டியன் எழுந்து போய் அண்ணாந்து பார்த்தான். மேகப் பொதிகள் பரந்து திரண்டொன்றிக் கும்மிருட்டாய் இறுகி நின்றன. அலைகள் எண்ணெய் பூசியவைபோல் மொழுமொழுவென நெளிந்தன. காற்றையே காணோம். ஒரே இறுக்கம். எதிர்கோடியில் வானையும் கடலையும் மாறி மாறிப் பார்த்தவாறு கப்பித்தானுடன் பரபரப்பாகப் பேசிக் கொண்டிருந்த மாலுமிகள் திடுமென பாய்மரத்தை நோக்கி ஓடிச் சென்று கட்டுக் கயிறுகளை இறுக்குகிறார்கள். விவரிக்க இயலாத ஓர் உறுத்தல் ஒவ்வோர் உணர்விலும் பட்டது. எல்லோரும் எழுந்து ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து மிரண்டு விழித்தனர். கிடுகிடுக்கும் இடி முழக்கத்துடன் மின்னல் கீற்றுகள் வானைப் பிளந்தன. அதே சமயம் மதிப்பிட முடியாத விரைவும் பளுவும் கொண்ட மோதல் தொங்கானையும் அதிலிருந்த நடப்பன கிடப்பனவற்றையும் உலுக்கிற்று. வானம் உடைந்து கொட்டு கொட்டென்று வெள்ளம் கொட்டியது. சூறாவளி மாரியும் காற்றும் கூடிக் கலந்து ஆடிக் குதித்துக் கெக்களித்தன. அலையோட்டம் தெரியவில்லை. வானுடன் கடல் கலந்து விட்டது. மலை தெரியவில்லை. வழியுடன் இணைந்து விட்டது. தொங்கான் அப்படியும் இப்படியுமாகத் தாவிக் குதித்து விழுந்து திணறித் தத்தளிக்கிறது. எலும்புகள் முறிவது போல நொறு நொறு நொறுங்கல் ஒலி. தலைக்குமேல் கடல் இருளிருட்டு இருட்டிருட்டு.
கடல், மலை, புயல், வானம் எங்கிருந்தோ தொங்கிய வடக்கயிற்றை வலக்கையால் பற்றிக் கிடந்தான். அருவியருவி உப்பருவி கடலருவி மற்றவர்கள் எங்கெங்கோ? எங்கே? எங்கே? மின்னொளி கப்பித்தான் பொந்து தாவும் பேயுருவங்கள் சுறாமீன் ரம்பப்பல் காற்றோளக் கடல் சீற்றமலை உடலயர்வு புலன்மயக்கம் திடுமென அமைதி பாய்ந்து வந்து மிரட்டியது. வானும் கடலும் பிரிந்து தனித்துத் தென்பட்டன. பலகை அடைப்புக்குள்ளிருந்து கப்பித்தான் கத்துகிறான். ஓடிவாருங்கள் இங்கே ஓடிவாருங்கள் லெக்காஸ் லெக்காஸ். பாண்டியன் எழுந்தான். எங்கெங்கோ இடுக்குகளில் முடங்கிக் கிடந்த உருவங்கள் தலைதூக்கின. தொங்கான் தள்ளாடுகிறது. அலைகள் மலைத்தொடர் போன்ற அலைகள் மோதித் தாக்குகின்றன. தட்டுத் தடுமாறி நடந்தோடினர். வானும் கடலும் வளியும் மலையும் மீண்டும் ஒன்றுகூடிக் கொந்தளிக்கின்றன. வானம் பிளந்து தீ கக்கியது. மழை வெள்ளம் கொட்டுகிறது. வளி முட்டிப் புரட்டுகிறது. கடல் வெறி கூத்தாடுகிறது. தொங்கான் நடுநடுங்கித் தாவித் தாவிக் குதிகுதித்தது. விழுவிழுந்து நொறுநொறு நொறுங்குகிறது. கப்பித்தான் தலைமை மாலுமி கேப்டன். தொங்கான் கப்பல். முகத்தில் வெள்ளம் உடலில் வெள்ளம் கால் கையில் வெள்ளம். உடை உடலை இறுக்கி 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 ரம்பமாய் அரிக்கிறது. மரத்தூண் கல்தூண் இரும்புத்தூண் உயிர்த்தூண் தொங்கான் தாவி விழுந்து சுழல்கிறது. மூழ்கி நீந்துகிறது. தாவி நீந்துகிறது. இருட்டிருட்டு கும்மிருட்டு குருட்டிருட்டு சிலுசிலு மரபரப்பு நொய் மொய் நொய் மொய் நொய் மொய் இடி முழக்க சீனப் பிசாசுகள் தாவி வீசுகின்றன. ஓடைகள் சிப்பங்கள் நீந்தியோடி மறைகின்றன. தொங்கான் குதித்து விழுந்து நொறு நொறு நொறுங்குகிறது. சுழன்று கிறுகிறுத்துக் கூத்தாடுகிறது. கடலலை அடிக்கிறது. தெரியுமா புயலுக்கு பெயர் சூட்டல் ஏன்? புயலுக்கு முன்பு பேரழிவு பற்றிய விழிப்புணர்வு தயாரிப்பு, பேரிடர் மேலாண்மை பாதிப்பு குறைப்பு நடவடிக்கைகள் போன்றவற்றை மேற்கொள்வதற்காக புயலின் பெயர்கள் உதவும். வட இந்தியப் பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் முறையை 2000 ஆண்டில் தொடங்கியது. புதுதில்லியில் உள்ள உலக வானிலை அமைப்பின் மண்டல சிறப்பு வானிலை ஆய்வு மையம் 2004 செப்டம்பரில் இருந்து புயல்களுக்கு பெயர் வைக்க 64 பெயர்களை பட்டியலிட்டுள்ளது. வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து ஆகிய நாடுகள் இந்த பெயர்களை வழங்கியுள்ளன. இதில் இந்தியா கொடுத்து ஏற்கனவே பயன்படுத்தப்பட்டுள்ள பெயர்கள் அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல் நான்கு பூதங்கள். கடைசியாக லெஹர் அலை. இன்னும் வரவிருப்பவை மேக், சாகர், வாயு. கஜா புயலின் பெயர் இலங்கை தந்தது. அடுத்து வந்த பெய்ட்டி புயல் பெயர் தாய்லாந்து தந்தது. ஸோ இங்கே எந்த நாடுலாம் சேர்ந்து கொடுத்தாங்கன்னா வங்கதேசம், இந்தியா, மாலத்தீவுகள், மியான்மர், ஓமன், பாகிஸ்தான், இலங்கை, தாய்லாந்து. 64 பெயர் பட்டியலை கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இதுவரை பயன்படுத்தினது அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். கடைசியாக லெஹர். இன்னும் வரவிருப்பவை மேற்கு, சாகர். கஜா புயல்னு பேர் வச்சது இலங்கை. அடுத்து வந்த பெய்ட்டி புயல் தாய்லாந்து. என்ன இது சூரிய வெளிச்சம்? சூரியன், சூரியன், சூரியன்! தொங்கானில் நீர் நெளிகிறது. பாய்மரம் ஒடிந்து கிடக்கிறது. பொத்து பொத்து கொப்பளிக்கும் பவ்வ நீரை மாலுமிகள் இறைத்து ஊற்றுகின்றனர். ஓட்டையை அடைக்கிறார்கள். ஆப்பு அடிக்கிறார்கள். மரம் வெட்டுகிறார்கள், செதுக்குகிறார்கள். தொங்கானின் இருபுறமும் பின்னேயும் தேயிலைப் பெட்டிகளும் புகையிலைச் சிப்பங்களும் மிதந்து வருகின்றன. பாண்டியன் நாற்புறமும் கடலைப் பார்த்து மலைத்து நின்றான். கடற்கூத்து எவ்வளவு நேரம் நீடித்ததென்று கணக்கிட முடியவில்லை. தொடங்கியபோதோ முடிந்தபோதோ முடிந்து வெகுநேரம் வரையிலோ யாரும் கடிகாரத்தைப் பார்க்கவில்லை. பார்த்தபோது எல்லாக் கடிகாரங்களும் நின்று போயிருந்தன. தொங்கான் தன் வசமின்றி தடுமாறிச் செல்கிறது. கடற்கூத்தின் போது மாலுமிகளால் தூக்கி எறியப்பட்ட பெட்டிகளும் சிப்பங்களும் மூடைகளும் மிதந்து உடன் வந்தன. புயல் மயக்கத்திலிருந்து யாரும் இன்னும் முற்றாகத் தெளிச்சி பெறவில்லை. பினாங்கு எவ்வளவு தொலைவில் இருக்கிறது? எப்போது போய்ச் சேரலாம்? பதில் சொல்வோர் யாருமில்லை. இரவில் மேல்தட்டுக்கு வந்து கப்பித்தான் வானையும் கடலையும் ஒரு சுற்று பார்த்துவிட்டு தலையைச் சொறியலானான். பாண்டியன் நெருங்கிச் சென்று நிலவரத்தைக் கேட்டான். கப்பித்தான் சீனமும் மலாயும் கலந்த மொழியில் சொன்னான், இனிமேல் பயமில்லை. 2 நாளில் கரையைப் பார்க்கலாம். அன்றிரவு யாரும் உண்ணவில்லை. பேச்சாடவில்லை. மறுநாள் காலையில் சூரியன் உதித்தான். கடலலைகள் ஒன்றன்பின் ஒன்றாய் முந்தியதைத் தொடர்ந்து பிந்தியதாய் வந்து மொத்து மொத்தென்று தொங்கானை மோதின. பறவை மீன்கள் இருபுறமும் கூட்டம் கூட்டமாய்ப் பறந்து விளையாடின. தொங்கான் மிதந்து சென்றது கடலின் இழுவைக்கிணங்கி. பகல் இரவாகி பகலாகி இரவாகியது. பிறைமதி வெளிச்சம் சிந்திற்று. கருநீல வானில் விண்மீன்கள் வெகு ஒளியுடன் கண் சிமிட்டி நின்றன. உப்பங்காய்ச்சி உடலை வருடியது. அவுலியா மீன்கள் கூட்டம் கூட்டமாய் கம்மாயில் முதுகு தெரிய மூழ்கி நீந்தும் எருமைகளென.
முனகல் ஒலியோடு பின் தொடர்ந்தன. அலைகள் நெளிந்தோடின. பறவை மீன் அவுளியா மீன் மீன் வகை. பிலவான் இந்தோனேசியாவிலுள்ள இடம். தெரிந்து தெளிவோம். இடம்புரி புயலும் வலம்புரி புயலும். மேட்டிலிருந்து தாழ்வுக்கு பாயும் தண்ணீர் போல காற்றழுத்தம் அதிகமான இடத்திலிருந்து குறைவான இடத்துக்கு காற்று வீசும். இப்படி வீசும் காற்றின் போக்கை புவி தனது அச்சில் மேற்கிலிருந்து கிழக்காக சுழல்கையில் மாற்றும். நிலநடுக்கோட்டின் வடக்கு பகுதியில் வீசும் காற்றை வலப்புறமாக திருப்பும். தெற்கு பகுதியில் வீசும் காற்றை இடப்புறமாக திருப்பும். காற்றின் வேகம் கூடினால் இந்த விளக்கமும் கூடும். வங்கக்கடலில் வீசும் புயலும் அமெரிக்காவை, ஜப்பானை, சீனாவை தாக்கும் புயல்களும் இடம்புரி புயல்கள். அமெரிக்கா, ஜப்பான், சீனாவை தாக்கும் புயல்கள் இடம்புரி புயல்கள். ஆஸ்திரேலியாவின் கிழக்கு கரை, ஹவாய் தீவுகளை தாக்கும் புயல்கள் வலம்புரி புயல்கள். பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த கணித வல்லுநர் காஸ்பார்ட் குஸ்டாவ் கொரியாலிஸ் இதன் விளைவை 1835இல் கண்டுபிடித்தார். புயலின் இந்த இருவகை சுழற்சிக்கு கொரியாலிஸ் விளைவு என்று பெயர். கடற்கூத்துக்கு பின் ஐந்தாம் நாள் மாலையில் வானோடு வானாய் கடலோடு கடலாய் மரப்பச்சை தெரிவது போல் இருந்தது. சுமார் அரை மணி நேரத்துக்கு பின் மீன்பிடி படகு விளக்குகள் தென்பட்டன. கரை, கரை, கரை. அடுத்த நாள் முற்பகுதியில் பினாங்கு துறைமுகத்தை அணுகினார்கள். மணிக்கூண்டு தெரிகிறது. வெல்ட்கீ கட்டட வரிசை. தெருவில் திரியும் வண்டிகள், ஆட்கள். தொங்கான் கரையை நெருங்கிப் போய் நின்றது. தொலைதூர நாவாய்கள் கரையை மொய்த்திருந்தன. ஒவ்வொன்றிலிருந்தும் கேள்வி எழுந்தது. எங்கிருந்து வருகிறீர்கள்? எங்கிருந்து வருகிறீர்? பிலவான், பிலவான். சுமத்ரா. பிரயாணிகள் துடுப்புப் படகில் இறங்கிப் போய் நடைபாலத்தில் ஏறி நடந்து சுங்க அலுவலகத்திற்குச் சென்று பிரயாண அனுமதிச் சீட்டுகளை நீட்டினர். தமிரோ? ஜப்பானிய அதிகாரி உறுமினார். யாமஸ்தா. தமிழர்கள்தாம் என்று தலைகுனிந்து வணங்கி தெரிவித்தனர். பிரயாணிகளை சில வினாடிகள் நோட்டமிட்டு அதிகாரி சீட்டுகளில் முத்திரை வைத்து திருப்பிக் கொடுத்தார். நூல்வெளி. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பற்றிய முதல் புதினம் புயலிலே ஒரு தோணி. இந்நூலாசிரியர் ப. சிங்காரம் 1920 முதல் 1997. இந்தோனேசியாவில் இருந்தபோது தென்கிழக்காசிய போர் மூண்டது. அச்சூழலில் மலேசியா, இந்தோனேசியா பகுதிகளில் நிகழ்வதாக உள்ள கற்பனை படைப்பு இப்புதினம். அதில் கடற்கூத்து என்னும் அத்தியாயத்தின் சுருக்கப்பட்ட பகுதி இங்கு பாடமாக அமைந்துள்ளது. ஸோ கடற்கூத்துங்கிற அத்தியாயத்தில் தான் நம்ம இப்போ படித்த பாடம் வந்து இருக்குது.
ப. சிங்காரம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரியை சேர்ந்தவர். எல்லாமே சிசி தான். சிங்காரம், சிவகங்கை, சிங்கம்புணரி. வேலைக்காக இந்தோனேஷியா சென்றார். மீண்டும் இந்தியா வந்து தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றினார். அவர் அன்றைய சூழலில் அவருடைய சேமிப்பான 7.5 லட்சம் ரூபாயை மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்காக வழங்கினார். முன்தோன்றிய மூத்த கொடி பல்பல பலவின் பயங்கெழு கொல்லி அகநானூறு 208-22 நாமக்கல் மாவட்டத்தின் கொல்லிமலை. ஸோ இந்த கொல்லி எங்கே இருக்குன்னா நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. இது என்ன நூல்? அகநானூறு. புக் பேக்கில் உள்ள இம்பார்ட்டன்ஸ் கொஞ்சம் பார்க்கலாம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழிவண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதாக விளைந்த கலை அன்னமே, நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளம் தென்றலே, வளர் பொதிகை மலை தோன்றி மதுரை நகர் கண்டு பொலிந்த தமிழ் மன்றமே. கவிஞர் கண்ணதாசனின் இப்பாடலில் தவழும் காற்றை கவிதை நயத்தையும் பாராட்டி உரை செய்க. அந்த இடம் காற்றே வா, உன்னை பாடாமல் இருக்க முடியாது. ஏனெனில் பாட்டின் மூல ஊற்றே நீதான். பொய்கையிடம் போனால் குளிர்ந்து போகிறாய், பூக்களை தொட்டால் நறுமணத்தோடு வருகிறாய், புல்லாங்குழலில் புகுந்தால் இசையாகி விடுகிறாய், எங்களிடம் வந்தால் மட்டும் அழுக்காக்கி விடுகிறாய். மரங்களின் ஊமை நாவுகள் உன்னிடம் மட்டுமே பேசுகின்றன. கடல் அலைகள் உன்னோடு மட்டுமே குதித்து கும்மாளமிடுகின்றன. வயலின் பச்சை பயிர்கள் நீ வந்தால் மட்டுமே ஆனந்த நடனம் ஆடுகின்றன. நீ என்ன குதூகலமா, கொண்டாட்டமா, கோலாகலமா? நெடு நாட்களாகவே எனக்கு ஒரு சந்தேகம். விளக்குகளிலிருந்து பறிக்கும் சுடர்களை, பூக்களிலிருந்து திருடும் நறுமணத்தை, வீணையிலிருந்து கவர்ந்த இசையை எங்கே கொண்டு போய் ஒளித்து வைக்கிறாய்? கூறியவர் அப்துல் ரகுமான்.
பூ உண்டு, ஆனால் கண்ணிற்கு காட்சி தராமல் காண்தற்கு அரியனவாய் இருக்கும் மலர்கள் ஆலமலர், பலாமலர். ஆலமலரும் பலாமலரும் நமக்கு பார்க்கறதுக்கு தெரியாம அரியதா இருக்குமா. மலர் உண்டு, பெயரும் உண்டு, ஆனால் இதுதான் அது என்று உறுதியாக அறிய இயலாதுள்ள நிலையில் இருக்கும் மலர்கள் சுள்ளி மலர், பாங்கர் மலர். இதுக்கு மலரும் இருக்கு, பேரும் இருக்கு, ஆனால் நம்மளால உறுதியாக சொல்ல முடியாதாம். சுள்ளி மலர், பாங்கர் மலர். அகவிதழ் முதலிய உறுப்புக்கள் இருந்து அவை புறத்தே காட்சிப்படாமல் உள்ளேயே பொதிந்திருக்கும் மலர்கள் அத்தி, ஆலம், கொளிஞ்சி, பலா. ஸோ இதெல்லாம் உள்ளேயே இருக்குமா, பூ வெளியில தெரியாது. அத்தி, ஆலம், கொளிஞ்சி, பலா. பயன்பாடு, நாற்றம், மக்களது விருப்பில் இடம் பெறாமை, பொதுவில் ஒதுக்கப்பட்டவை கொண்டு மலரின் சில எளியவை ஆகின்றன. அவை ஆவன: நெருஞ்சி, எருக்கு, பூளை, குறியி பூளை, வேலை, ஊமத்தம், கள்ளி, முருங்கை. இது வந்து பயன்பாடு, நாற்றம், மக்களது விருப்பில் இடம் பெறாமை. அதாவது இந்த பூ எல்லாம் வந்து நாற்றம் அடிக்கிறதுனாலும் இந்த பூக்களோட ஸ்மெல்லை வந்து மக்கள் வெறுக்கிற மாதிரி இருக்குமா. நெருஞ்சி, எருக்கு, பூளை, குறியி பூளை, வேலை, ஊமத்தம், கள்ளி, முருங்கை. இலுப்பை பூக்கள் இனிப்பானவை. கரடிகள் மரத்தின் மீதேறி அவற்றை பறித்து உண்ணும். பாதிரி பூ குடிநீருக்கு தன் மணத்தை ஏற்றும். பாதிரி பூ வந்து குடிநீருக்கு மணத்தை ஏற்றும். மூங்கில் பூவில் காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும். ஸோ மூங்கில் பூலேருந்து மூங்கில் அரிசி தோன்றுமா. பூ காய் தோன்றி கனியாகி அதிலிருந்து ஒரு வகை அரிசி தோன்றும். இது மூங்கில் அரிசி எனப்படும். இதெல்லாம் கூறியவர் யாருன்னா கோவை இளஞ்சேரன். ஸ்டோம் புயல், டொர்னாடோ சூறாவளி, டெம்பஸ்ட் பெருங்காற்று, லேண்ட் பிரீஸ் நிலக்காற்று, சீ பிரீஸ் கடல் காற்று, வைல்ட் விண்ட் சுழல் காற்று. குயில் பாட்டு. நூலாசிரியர் பாரதியார். அதோ அந்த பறவை போல ச. முகமது அலி. உலகின் மிகச்சிறிய தவளை எஸ். ராமகிருஷ்ணன். நன்றி.